எஸ்எஃப்ஐங்கிறது ஒரு அடிமட்ட ஊழியர். அது மட்டும் இல்லாமல் இது அரசு ஊழியரே கிடையாது. Naveen வந்திருக்கார் சார், அவருக்கு கொடுத்த வேலைவாய்ப்பு அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த எண்பது ஏதோ எழு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கு அந்த இடம், மூணு சென்ட் இடம். அதை வச்சு அவர் என்ன விவசாயம் என்ன பண்ண போறார்? மூணு சென்ட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? வீடு கட்டலாம். ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி கொடுத்தது ஒரு பூர்வீக ஊரை விட்டு அவர் காலி பண்ணி போய் அங்கே போய் இருப்பாராங்கிறது கேள்விக்குறி.
நிக்கிதாக்கு கும்பிட்றேங்க. நிக்கிதா வந்து இனிமே நீங்க யாரும் என்னை வந்து நிக்கிதா நிக்கிதான்னு துயரம் பண்ணாதீங்க. CBIட்ட போய் நிக்கிதா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுங்க. அந்த வழக்கு த்ரீ நாட்டும் நிக்கிதா வழக்கு CBIக்கு போனது. எனக்கு இந்த வழக்கு போனது கூட பிரச்சனை இல்லை, நிக்கிதா வழக்கு அங்கே போனதான் எனக்கு ரொம்ப திருப்தி. ஏன்னா நமக்கெல்லாம் தொந்தரவு வராது நிக்கிதா மூலமாக.
இங்கே உள்ள சிபிசிஐடியோ இல்லை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோ இதை விசாரிச்சா உண்மை வெளிவராது அப்படிங்கிறத தான் நாங்கள் முன்னிறுத்துறோம். ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து CBIக்கு மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறதை முறையிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கல.
நான் சிபிசிஐடி கூட மட்டும் கூட கேட்கல. நான் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். பல நேர்மையான உயர்மட்ட அதிகாரிகள், கீழ்மட்ட அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களை ஏன் தமிழக அரசு நம்ப தயார் இல்லை என்று தான் நான் எடுத்து கூறினேன்.